ஐயூரில் ஒரு புலவர் இருந்தார். அவர் பிறவியிலேயே கால் முடம். அந்த ஐயூர் கிழார் அவ்வளவு அழகாக கவிதையெல்லாம் பாடுவார். ஆனாலும் வறுமையில் இருந்தார். மற்ற புலவர்கள் எல்லாம் அவரோட வந்து பேசுகின்ற பொழுது ஒத்த சொன்னானா, கிள்ளிவளவன் கிட்ட போயிட்டு வந்தேன், எத்தனை பரிசுகள் அப்படின்னு சொன்னானா. இன்னொருத்தர், நான் கிள்ளிவளவன் கிட்ட போனேன், எனக்கு கவலையே கிடையாது, நிலம் கொடுத்தார், புலம் கொடுத்தார். ஒத்தொத்தர் ஒன்னொன்னு சொல்லும் பொழுது ஐயூர் கிழார் தனிமையா இருக்கும்போது அன்னைக்கு பசி, அவருக்கு சாப்பிடுறதுக்கு இல்ல. என்னை இறைவன் நன்றாக தமிழ் சொல்லி கொடுத்திருக்கான், அறிவை கொடுத்திருக்கான், ஏன் என்னை முடமாக்கினான்? ஈசா, நீ எல்லாருக்கும் படி அளக்கிறவன் தானே, என்னை ஏன் இப்படி நடக்கும்படி விடாமல் இப்படி என்னை ஆக்கிட்ட அப்படின்னு நொந்து கொண்டாராம். அடுத்த முறை அந்த ஊர் மக்கள்லாம் கூடின பொழுது அப்ப சொன்னாராம், இங்க இருந்து கிள்ளிவளவனை உறையூர்ல போய் பாக்குறதுக்கு எனக்கு ஒரு வண்டி மட்டும் கிடைச்சா நான் எப்படியாவது போய் பார்த்துட்டு வந்துருவேன் அப்படின்னு சொன்னார். அப்ப ஊர் மக்கள்லாம் அவருக்கு நாம ஒரு வண்டி கொடுத்தா என்ன அப்படின்னு சொல்லிட்டு அழகான ஒரு கூடு வண்டி செஞ்சு கொண்டு, ஐயா நீங்க கேட்டது போல வண்டி கொடுத்துட்டோம், இப்ப அவருக்கு வண்டி மட்டும் இருக்கு, அவர் எப்படி போவார்? நான் நொண்டி ஆயிற்றே, இந்த வண்டியை வைத்துக் கொண்டு என்ன செய்வது, எனக்கு ஒரு காளை மாடு வேண்டுமே, யாரை போய் கேட்பேன்? அப்ப அருகில் ஒரு ஒரு சிற்றரசன் இருந்தான். அந்த ஊர் மக்கள் சொன்னாங்க, இங்க ஒரு நல்ல புரவலர் இருக்கிறான், அவன் பேர் தாமான் என்று பெயர், நீங்கள் தாமானை போய் பார்த்தீர்கள் என்றால் அவன் ஆவன செய்வான் அப்படின்னு சொன்ன உடனே இவர் அங்கேருந்து அழைச்சிட்டு போய் தாமான் ரொம்ப அன்பா வரவேற்றான். அவன் அந்த கொஞ்சம் கூட அவர் முடவருங்கிறத அவன் அவன் அதை பார்க்கவும் இல்லை, அவருடைய தமிழில் எந்தவித ஊனமும் இல்லையே, அதை கேட்டு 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 மகிழ்ந்தான். அங்க ரெண்டு மூணு நாள் அவரோட இருந்தார். நீங்கள் என்ன காரியத்திற்காக என்னை பார்க்க வந்தீர்கள்? நான் ஒரு சிற்றரசன் தானே அப்படின்னு சொன்ன பொழுது, எனக்கு ஒரு காளை மாடு வேண்டும். எதற்காக ஐயா? என் ஊர் மக்கள் எனக்கு ஒரு வண்டி தந்திருக்கிறார்கள், அதில் அந்த காளை மாட்டை பூட்டி நான் உறையூர் போக வேண்டும். உறையூர் போய் கிள்ளி வளவனிடம் நான் பெரும் பொருள் வாங்கி கொண்டு வந்து என் வாழ்நாள் பூர யாரிடமும் போய் ஈவாய் என்று கேட்காத அளவுக்கு நான் வாழ வேண்டும், எனக்கு அதுதான் ஒரு வாழ்க்கையில ஒரு குறிக்கோள் அப்படின்னு சொன்னாராம். தாமான் சொன்னானா, ஐயா உங்களுடைய தமிழுக்கு என்னுடைய செல்வம் எல்லாம் கொடுத்தா கூட கிள்ளி வளவன் கொடுக்கக்கூடிய அளவு அளவுக்கு முடியாது, என்னால் கிள்ளித்தான் கொடுக்க முடியும். ஐயா நீர் கேட்பது விடைதானே, இதோ அப்படின்னு பார்த்தா அங்க ஒரு நல்ல உயரமா ஒரு காங்கே காளை மாதிரி ஒரு காளை மாடு. அது மட்டுமல்ல, நீங்க எனக்கு இன்னும் ஒரு காரியம் பண்ணணும் அப்படின்னாரு. என்ன அப்படின்னு கேட்ட பொழுது, இந்த காளை மாடு மட்டும் கொடுத்தா போராது, உங்களுக்கு பசுமாட்டு மந்தையை தருகிறேன்னு கொடுத்தானா. அவர் சொன்னார், இத்தனை மாடையும் வச்சுன்னு நான் என்ன பண்ணுவேன், நீங்க என்ன வேணா பண்ணிக்கலாம், இதை நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அவர் ரொம்ப மகிழ்ச்சி அவனை, நீ ரொம்ப என்றென்றைக்கும் உன்னுடைய தாமான் என்ற பேர் என் உள்ளத்தில் மட்டுமல்ல தமிழ் படிப்பவர்கள் அத்தனை பேர் உள்ளத்திலும் இருப்பாய் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஊருக்கு திரும்பி வர.